ஒரே பாடத்தை பலமுறை படித்தும் தேர்வில் மறந்து விடுகிறீர்களா? புஸ்தகம் திறந்தவுடன் தூக்கம் வருகிறதா? எனக்கு நினைவாற்றல் குறைவு என்று நினைத்து மனம் தளர்கிறீர்களா? உண்மையில் நினைவாற்றல் என்பது பிறப்பிலேயே கிடைக்கும் திறன் அல்ல. சரியான பழக்கம், பயிற்சி, மனநிலை ஆகியவற்றால் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி. சிறிய மாற்றங்கள் செய்தாலே படிப்பது சுமையாக இல்லாமல் சுவாரஸ்யமாக மாறும். இந்த வீடியோவில் மாணவர்கள் எளிதாக பின்பற்றக்கூடிய நினைவாற்றலை பல மடங்கு அதிகரிக்கும் ஏழு பயனுள்ள வழிகளை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்கள் பள்ளி மாணவராக இருந்தாலும், கல்லூரி மாணவராக இருந்தாலும், போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தாலும் இந்த முறைகள் உங்கள் படிப்பை எளிதாகவும் நினைவில் நிற்பதாகவும் மாற்றும். இப்போது படிப்பதை மறப்பதை நிறுத்தி நினைவில் நிற்கும் படிப்பை தொடங்குவோம். ஒன்று. சரியான படிப்பு முறைகள், எஃபெக்டிவ் ஸ்டடி மெத்தட்ஸ். நினைவாற்றலை மேம்படுத்துவதில் மிக முக்கியமானது சரியான படிப்பு முறை. பல மாணவர்கள் நீண்ட நேரம் படித்தாலும் சரியான முறையில் படிக்காததால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாமல் போகிறது. முதலில் ஒரே நேரத்தில் அதிகமாக படிப்பதை தவிர்க்க வேண்டும். பாடங்களை சிறு பகுதிகளாக, ஸ்மால் சங்க்ஸ், பிரித்து படிப்பது மூளைக்கு எளிதாக புரியும். உதாரணமாக, ஒரு பாடத்தை முழுவதும் படிக்காமல் ஒரு தலைப்பை மட்டும் கவனமாக படிக்கலாம். படித்ததை ஒரு முறை படித்துவிட்டு விட்டுவிடக் கூடாது. அதனை மீண்டும் மீண்டும் திரும்ப படிப்பது, ரிவிஷன், அவசியம். குறிப்பாக இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு முறை மேற்பார்வை செய்தால் நினைவில் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மேலும் படிக்கும்போது சத்தமாக வாசிப்பது அல்லது உங்களுக்கே விளக்கிக் கொள்வது நல்ல பலனை தரும். மற்றொருவருக்கு கற்பிப்பது போல படித்தால் அந்த விஷயம் மூளையில் ஆழமாக பதியும். குறிப்புகள், நோட்ஸ் எடுத்து படிப்பதும் மிகவும் பயனுள்ளதாகும். முக்கியமான கருத்துக்களை உங்களது சொந்த வார்த்தைகளில் எழுதினால் நினைவாற்றல் தானாகவே அதிகரிக்கும். அதேபோல் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் படிக்கும் பழக்கம் இருந்தால் மூளை அந்த நேரத்தில் கவனம் செலுத்த பழகிக் கொள்கிறது. இவ்வாறு சரியான படிப்பு முறையை பின்பற்றினால் படிப்பது எளிதாகவும் நினைவில் நிற்பதாகவும் இருக்கும். இரண்டாவது, நினைவாற்றல் அதிகரிக்கும் பயிற்சிகள். நினைவாற்றல் என்பது பயிற்சியால் மேம்படுத்தக்கூடிய திறன். உடல் பயிற்சி உடலை வலுப்படுத்துவது போல மனப்பயிற்சிகள் மூளையை வலுப்படுத்தும். தினமும் சிறிது நேரம் தியானம், மெடிடேஷன் செய்வது நினைவாற்றலுக்கு மிகுந்த நன்மை தருகிறது. தியானம் மன அழுத்தத்தை குறைத்து கவன சக்தியை அதிகரிக்கிறது. மனம் அமைதியாக இருந்தால் படிக்கும் விஷயங்கள் எளிதில் நினைவில் பதியும். யோகா மற்றும் பிராணாயாமம் போன்ற சுவாச பயிற்சிகள் மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை அதிகரிக்கின்றன. குறிப்பாக அனுலோம் விலோம், கபாலபதி போன்ற பிராணாயாமங்கள் நினைவாற்றலுக்கு உதவுகின்றன. தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடம் இவற்றை செய்யும் பழக்கம் இருந்தால் மூளை சுறுசுறுப்பாக செயல்படும். மேலும் நினைவு பயிற்சிகள், memory games, sudoku, puzzles, cross questions, chess போன்ற விளையாட்டுகள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கின்றன.
இவை மூளையை சிந்திக்க வைப்பதால் நினைவில் வைத்துக் கொள்ளும் திறன் மேம்படுகிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, உதாரணமாக புதிய மொழி, இசைக்கருவி அல்லது புதிய திறன், நினைவாற்றலை வளர்க்கும். தொடர்ந்து மனதை செயல்பாட்டில் வைத்தால் நினைவாற்றல் தானாகவே மேம்படும். மூன்று, படிக்கும்போது பயன்படுத்த வேண்டிய யுக்திகள். படிப்பதை எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ள சில புத்திசாலித்தனமான யுக்திகள் உள்ளன. அதில் ஒன்று மைண்ட் மேப் மற்றும் ஃப்ளோ சார்ட் பயன்படுத்துவது. ஒரு பாடத்தை வரைபடமாக எழுதினால் முழு கருத்தும் ஒரே பார்வையில் புரியும். இது குறிப்பாக நீளமான பாடங்களை நினைவில் வைத்துக் கொள்ள உதவும். ஹைலைட் செய்வதும் ஒரு நல்ல பழக்கம். முக்கியமான வரிகள், தேதிகள், வரையறைகள் போன்றவற்றை தனியாக அடையாளப்படுத்தினால் மேற்பார்வை செய்யும் போது நேரம் மிச்சமாகும். ஆனால் எல்லாவற்றையும் ஹைலைட் செய்வதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்த வேண்டும். நெமோனிக் ட்ரிக்ஸ் என்பது நினைவாற்றலை அதிகரிக்கும் மிகச்சிறந்த முறை. கடினமான தகவல்களை எளிய சொற்கள் அல்லது வாக்கியங்களாக மாற்றி நினைவில் வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக வரிசைகள், பெயர்கள் அல்லது ஃபார்முலா சுருக்கமாக மாற்றி நினைவில் வைக்கலாம். பாடலைப் போல அல்லது கதையாக மாற்றியும் படிக்கலாம். படித்ததை எழுதி பயிற்சி செய்வதும் மிகவும் அவசியம். எழுதி பயிற்சி செய்வதால் கண், கை, மூளை மூன்றும் ஒன்றாக செயல்படுகின்றன. இதனால் அந்த விஷயம் நீண்ட காலம் நினைவில் நிலைத்திருக்கும். இந்த யுக்திகளை தொடர்ந்து பயன்படுத்தினால் படிப்பது சுலபமாகும். நான்காவது, நினைவாற்றலை மேம்படுத்தும் உணவு பழக்கங்கள். நினைவாற்றலுக்கும் உணவுக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. சரியான உணவு இல்லை என்றால் மூளை சரியாக செயல்பட முடியாது. குறிப்பாக மூளைக்கு சக்தி தரும் உணவுகளை தினசரி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பாதாம், வால்நட், நிலக்கடலை போன்ற பருப்புகள் நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகின்றன. இவற்றை காலை நேரத்தில் ஊற வைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. பால், முட்டை, தயிர் போன்ற புரதம் நிறைந்த உணவுகள் மூளை வளர்ச்சிக்கு அவசியம். கீரைகள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவை வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்களை வழங்குகின்றன. குறிப்பாக பசலைக்கீரை, முருங்கைக்கீரை போன்றவை நினைவாற்றலுக்கு நல்லது. மீன் உணவில் உள்ள ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலம் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. வாரத்தில் குறைந்தது ஒரு அல்லது இரண்டு முறை மீன் சாப்பிடுவது நல்லது. போதிய அளவு தண்ணீர் குடிப்பதும் மிகவும் முக்கியம். தண்ணீர் குறைவாக இருந்தால் கவனம் சிதறும். அதே நேரத்தில் அதிக ஜங்க் ஃபுட், அதிக சர்க்கரை, குளிர்பானங்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இவை மூளை சோர்வடைய காரணமாகும். சீரான சத்தான உணவு பழக்கம் இருந்தால் நினைவாற்றல் இயல்பாகவே அதிகரிக்கும். ஐந்தாவது, தூக்கம் மற்றும் ஓய்வு. நினைவாற்றலுக்கு தூக்கம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. பல மாணவர்கள் அதிகமாக படிக்க வேண்டும் என்ற காரணத்தால் தூக்கத்தை தியாகம் செய்கிறார்கள். ஆனால் போதிய தூக்கம் இல்லை என்றால் படித்தது நினைவில் நிலைக்காது. தினமும் குறைந்தது ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். தூங்கும் போதுதான் மூளை பகலில் கற்றுக்கொண்ட தகவல்களை ஒழுங்குபடுத்துகிறது.
தூக்கம் குறைந்தால் கவனம் சிதறும், மன அழுத்தம் அதிகரிக்கும், மறதி ஏற்படும். அதனால் இரவு தாமதமாக விழித்திருந்து படிப்பதை தவிர்க்க வேண்டும். தூங்குவதற்கு முன் மொபைல், டிவி போன்றவற்றை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அமைதியான சூழலில் தூங்கினால் தூக்கத்தின் தரம் மேம்படும். படிக்கும் இடையில் சிறிய ஓய்வும் அவசியம். தொடர்ந்து நீண்ட நேரம் படித்தால் மூளை சோர்வடையும். ஒவ்வொரு நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது நிமிடத்திற்கு ஒரு முறை ஐந்து முதல் பத்து நிமிடம் ஓய்வு எடுத்தால் மீண்டும் கவனத்துடன் படிக்க முடியும். ஓய்வின் போது சிறிது நடக்கலாம், கண்களுக்கு ஓய்வு கொடுக்கலாம். சரியான தூக்கம் மற்றும் ஓய்வு இருந்தால் மூளை சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைவாற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். ஆறு. கவனச்சிதறலை குறைப்பது. நினைவாற்றலை பாதிக்கும் முக்கிய காரணங்களில் ஒன்று கவனச்சிதறல். இன்றைய காலத்தில் மொபைல், சமூக வலைதளங்கள், விளையாட்டுகள் போன்றவை மாணவர்களின் கவனத்தை அதிகமாக கவர்கின்றன. படிக்கும்போது மொபைல் அருகில் இருந்தாலே மனம் அதில் செல்லும். அதனால் படிக்கும் நேரத்தில் மொபைலை சைலண்ட் அல்லது வேறு அறையில் வைத்து விடுவது நல்லது. அமைதியான சூழலில் படிப்பது நினைவாற்றலுக்கு உதவும். அதிக சத்தம், டிவி ஓசை, தேவையற்ற பேச்சு ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இடத்தை படிப்பதற்காக மட்டும் பயன்படுத்தினால் அந்த இடத்தை பார்த்தவுடன் மூளை படிப்பதற்கு தயாராகும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்வதை மல்டிடாஸ்கிங் தவிர்க்க வேண்டும். பாடம் படிக்கும்போது பாடத்திலேயே முழு கவனமும் இருக்க வேண்டும். கவனம் முழுமையாக இருந்தால் குறைந்த நேரத்தில் அதிகமாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். படிப்பதற்கான இலக்கை முன்கூட்டியே நிர்ணயித்தால் கவனம் சிதறாமல் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த பாடத்தை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மனம் தானாகவே ஒழுங்காக செயல்படும். இவ்வாறு கவனச் சிதறலை குறைத்தால் நினைவாற்றல் மிகுந்த முன்னேற்றம் காணும். ஏழு. நேர்மறை மனநிலை. நினைவாற்றலை மேம்படுத்துவதில் மனநிலை மிகவும் முக்கியமானது. எனக்கு மறதி அதிகம், எனக்கு படிப்பு வராது போன்ற எதிர்மறை எண்ணங்கள் நினைவாற்றலை மேலும் குறைக்கின்றன. முதலில் இந்த எண்ணங்களை மாற்ற வேண்டும். நான் முயற்சி செய்தால் நினைவாற்றல் மேம்படும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்கள் மூளைக்கு ஊக்கத்தை தருகின்றன. தோல்வி வந்தாலும் அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் கற்றுக்கொள்ளும் வேகம் வேறுபடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். படிப்பை ஒரு சுமையாக நினைக்காமல் கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும். பிடித்த பாடங்களை முதலில் படித்தால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறிய முன்னேற்றங்களையும் பாராட்டிக் கொள்ள வேண்டும். இது தன்னம்பிக்கையை உயர்த்தும். மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் நினைவாற்றல் குறையும். அதனால் நண்பர்களுடன் பேசுவது, பிடித்த இசை கேட்பது, சிறிது நேரம் ஓய்வு எடுப்பது போன்றவை மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நேர்மறை மனநிலை இருந்தால் நினைவாற்றல் இயல்பாகவே மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற பயனுள்ள கான்டென்ட்ஸ் பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.